ஹலோ, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா Shikuwasa fruit juice. இது பார்த்தீங்கன்னா இதோட தமிழ் பேர் எனக்கு தெரியல, அதனால நான் இதுக்கு குட்டி ஆரஞ்சுன்னு இதுக்கு பேர் வச்சுருக்கேன். இது ஆரஞ்சு மாதிரியும் இருக்கும், நல்லா புளிக்கும். இதை நான் தாத்தா வீட்டுக்கு போயிருந்தபோது நான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் ஆரம்பித்த உடனே அங்கே போய் அந்த பிளான்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒக்கினாவா ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 இயர்ஸ்க்கும் மேலே வாழ்கிறாங்க. அவங்களோட டெய்லி ரொட்டீனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இக்கிகை புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஆரஞ்சை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்களோட டெய்லி ரொட்டீன்னு. சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம்ம இதில் ஒரு ஜூஸ் போடலாம். இப்போ நம்ம இந்த ஜூஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷிக்குவாசா ஃப்ரூட் 5 இல்லை 4 நீங்கள் கூட எடுத்துக்கலாம். அப்புறமேல் கொஞ்சம் மின்ட் லீஃப், அப்புறமேல் 2 டேபிள் ஸ்பூன் சுகர், அப்புறமேல் ஹாஃப் டீஸ்பூன் சால்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் போட ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா இதோட நீங்கள் தோலையெல்லாம் இந்த பீல் பண்ண வேணாம், இது நீங்கள் அப்படியே போட்டுடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மின்ட் லீஃப் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமேல அரைக்க அரைக்க நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம் நிறையா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ஜூஸை போட்டு முடிச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைச்சிட்டு எடுத்து குடிக்கணும்னா சீக்கிரமாக குடிச்சிருங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் வச்சு தான் குடிக்கணும்னா நீங்கள் புழிஞ்சிடலாம். புழிஞ்சா அந்த நிறையா விட்டமின்ஸ் அதெல்லாம் கிடைக்காது. அதனால நான் பார்த்தீங்கன்னா மிக்சிலே போட்டு அரைச்சிட்டேன். சீக்கிரம் குடிச்சிருங்க, இல்லைன்னா கசந்து. சரி, இப்போ நம்ம குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.